இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மீண்டும் டெல்லி பறக்கும் அண்ணாமலை, வெற்றி வாகை சூடும் நேரம் வந்தாச்சு, கொண்டாட்டத்தில் பாஜக தொண்டர்கள். என்னப்பா நீ வெற்றி வாகை சூடும் நேரம் வந்தாச்சுன்னு சொல்கிற, பாஜக தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்கிற, ஆனால் அண்ணாமலையை மாற்ற போகிறாங்க. அவர் தென்னிந்தியாவுக்கு குறிப்பாக தெலுங்கானாவிலிருந்து கீழ்ப்பகுதிக்கு வந்து பொறுப்பாளராக போட போகிறாங்க பாஜகவில், இல்லை தேசிய பொதுச் செயலாளராக போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மத்திய அமைச்சராக போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்க மாட்டார், வேற பொறுப்புக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் நீ என்னடா சொல்கிறன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை டெல்லி பறக்கின்றார், வெற்றி வாகை சூடுகின்ற நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்கிறிய, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் எப்போது தமிழ்நாடு பாஜக தலைவராக பொறுப்பேற்றாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலையை இன்னைக்கு மாத்திர போகிறாங்கோ, நாளைக்கு மாத்திர போகிறாங்கோ, நாளான்னைக்கு மாத்திர போகிறாங்கோ அப்படின்னு தினந்தோறும் செய்தி வராத நாளே இல்லை. அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகி போய்விட்டது. இன்னுமா பாஜக தலைமைக்கு குழப்பம் இருக்கிறது? அண்ணாமலை ஏன் கொண்டு வந்தாங்க, ஏன் இப்போ தூக்க போகிறாங்க? அண்ணாமலையுடைய அவசியத்தை தெரிஞ்ச டெல்லி பாஜக அண்ணாமலையை எவ்வளோ நாள் வச்சிருக்க வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியாதா? இன்னும் எவ்வளோ நாள் நீட்டிக்கணும் அப்படின்றது தெரியாதா? அதனால் எதிர்கட்சியுடைய விருப்பத்துக்காக மத்திய பாஜக செயல்படாது. இங்கே இருக்கிறவன் அண்ணாமலை இருந்தால் தோற்று போடுவோம், அண்ணாமலை இருந்தால் நம்மளை அழிச்சிடுவான், அண்ணாமலை பாஜகவை வளர்க்குறான், பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறான், இந்த தமிழகத்தில் பாஜக கால் ஊன்றாது, மக்கள் விரோத கட்சி என்று நாம் பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் உடைத்து எரிகின்றானே அண்ணாமலை இறக்குமதியான தலைவர், கர்நாடகாவில் அவர் யாராக இருந்தார் தெரியுமா அப்படின்லாம் திமுக காரன் பேசிலாம் பார்த்துருக்குறோம். அதனால் அண்ணாமலையை மாற்றியே தீருவாங்க என்று சொல்வது புதிய வார்த்தை அல்ல. அண்ணாமலை அவர்கள் என்றைக்கு தமிழ்நாடு பாஜக தலைவராக பொறுப்பேற்றாரோ அன்றையிலிருந்து அண்ணாமலையை மாற்ற போகிறாங்க மாற்ற போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே கண்டி மாற்றின பாடில்லை. அதனால் மீண்டும் டெல்லி பறக்கின்றார் அண்ணாமலை. நம்முடைய பத்திரிகையாளர் மணி அவர்கள் புதிய தலைமுறைக்கு என்ன பேட்டி அளிச்சிருக்கார் தெரியுமா? நான் பாருங்க, அண்ணாமலையை மாற்றுவது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மோடி அவர்களுடைய பரிபூர்ண செல்வாக்கு பெற்றவர், செல்ல குழந்தை.
ஒரு பிரதமர் ஒரு இடத்துக்கு வருகின்றார் என்றால் மாநில தலைவராக இருக்கலாம், அந்த பகுதியினுடைய மத்திய அமைச்சராக இருக்கலாம், அவங்க யாரும் பிரதமருடன் காரில் போக முடியாது. அதுக்கு சட்டமும் வழிவகை செய்யலை, பாதுகாப்பு பிரச்சனையும் இருக்கிறது. அது மரபும் அல்ல, புரோட்டோகாலும் அல்ல. அதனால் யாருமே வந்து பிரதமருடன் சொந்த காரில் போக மாட்டாங்க, அதுக்கு அதிகாரிகள் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் திண்டுக்கல்ல இருந்து அண்ணாமலையை தன் கார்லேயே 18 கிலோமீட்டர் அழைச்சிட்டு வந்து ஏர்போர்ட்டில் விட்டவர் தான் நம்முடைய பிரதமர் மோடி. அந்த அளவுக்கு அண்ணாமலை மோடி அவர்களுடைய செல்ல குழந்தை என்பதை புரிந்து கொள்ளுங்க. அதனால் அண்ணாமலையை தூக்கிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பது முட்டாள்தனம். எப்படி அத்வானிக்கு வந்து மோடி அவர்கள் செல்ல குழந்தையாக இருந்தாரோ, குஜராத் கலவரத்தின் போது வாஜ்பாய் அவர்கள் வந்து மோடியை தூக்கிடலாம்பா, மோடி இருந்தா நன்றாக இருக்கும், இன்னும் வருங்காலத்தில் குஜராத்தில் தொடர்ச்சியாக பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும், அதனால் மோடி இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது கோத்ரா கலவரம் என்பது பாஜக மொத்தமாக கொன்னுடும் போல இருக்குது. ஆனால் இந்த கலவரம் யாரால் நடந்தது என்று சொல்லுகின்ற போது இந்துக்கள் பக்கமே நிற்கிறாரு, ரெண்டு பக்கம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிவிட்டு மோடி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் விட மாட்டுறாரு. அதனால் இஸ்லாமியனுடைய கொதிப்பை நாம் கொஞ்சம் தமுக்கணும்னா ஆற்ற வேண்டும் என்றால் மோடியை மாற்றினாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு அத்வானி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அத்வானி அவன் எப்பேற்பட்ட செயல் வீரன் என்று எனக்கு தெரியும், குஜராத்தில் மீண்டும் எப்படி ஆட்சியை கொண்டு வந்தான் என்ற விஷயமானது எனக்கு தெரியும், அதனால் மோடியை மாற்றவே கூடாது என்று அத்வானியினுடைய செல்ல குழந்தையாக அன்றைக்கு மோடி இருந்தார். அதே மாதிரி தான் இன்னைக்கு அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா மோடியினுடைய செல்ல குழந்தையாக இருக்கின்றார்கள். அதனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை மற்றவங்களை தூக்கணும் மாதிரி தூக்க மாட்டார். பின்ன என்னப்பா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்ற தேவை இருந்தால் அந்த முடிவை அண்ணாமலை கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் தயவு செய்து எடுக்காதீங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை கிட்டேயே நீ இருக்க போறியா இல்லை விலக போறியா? அண்ணாமலை இருந்தால் இன்னும் தமிழகத்தில் என்ன மாற்றம் வரும், அண்ணாமலை போனால் என்ன மாற்றம் வரும் அப்படின்னு வந்து அமித்ஷாவும் நம்முடைய ஜேபி நட்டாவும் மீண்டும் அண்ணாமலையை கூப்பிட்டு விவாதிக்க போகிறாங்க. அதனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் வருகிற 7ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய கேசவ விநாயகத்துடன் வந்து டெல்லி விரைகின்றார். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநில தலைவர்களும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு செயலாளர்களும் டெல்லி பறக்கின்றார்கள். அதே மாதிரி அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி டெல்லி பறக்கின்றார். அமித்ஷாவுடன் ஜேபி நட்டாவுடன் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுகின்றார். அதற்கு முன்பாக நீங்கள் ஒரு வீடியோவை பார்த்துட்டு வரணும். அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்குது என்ற விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு விரிவாக சொல்லுகின்றேன்.
இல்ல, திரு அண்ணாமலை அவர்களோட நான் பேசிய பொழுது இதை பற்றி அவர் எதுவும் சொல்லல. நாம் நேரில் சந்திக்கும் பொழுது பேசிக்கொள்ளலாம். ஏன்னா ஊடகத்தில் வர்ற செய்திகளை பற்றி என்னை பொறுத்தவரை இந்த வருகின்ற செய்திகள் தகவல்கள் அடிப்படையில் நாம் எதுவும் பதில் சொல்லக்கூடாது. இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்துவிடும் என்று நினைக்கிறேன். அது வரை வெயிட் பண்ணுவோம். அது எங்கள் கூட்டணி கட்சி ஆகிய பாரதிய ஜனதா கட்சி, அதன் மத்திய தலைமை எந்த ஒரு முடிவையும் தீவிர ஆலோசித்து தான் எடுப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா பல ஆண்டுகள் அவர்கள் பொறுத்து அரசியல் இயக்கம் நடத்தி தான் அவர்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வந்தவர்கள். அதனால இதை போய் நம்ம அவங்களுக்கு யாரும் எந்த யோசனையும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உறுதியாக அவர்கள் இங்கு உள்ள தமிழ்நாட்டில் உள்ள நிலவுகிற எல்லா சூழ்நிலையும் பார்த்து தான் எந்த முடிவும் எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நம்முடைய டிடிவி தினகரன் அவர்கள் பேசுகின்றார். ஆமாம், அண்ணாமலை இடத்துல உங்களை மாற்ற போறாங்களாமே உண்மையா அப்படின்னு கேட்கின்ற போது அண்ணாமலை அவர்கள் தெளிவாகவே ஒரு பதிலை டிடிவி தினகரன் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? மாற்றம் பற்றியெல்லாம் இப்போது பேச வேண்டாம், அதற்கான உறுதியான தகவல் இல்லை. அப்படி ஒரு தகவல் இருந்தால் நான் ஃபோனில் ஏன் பேசுகிறேன், நேரடியாக வந்து பேசுகிறவங்க கிட்ட அப்படின்னு டிடிவி தினகரன் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி போய் என்ன முடிவெடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிந்து அவர் தலைவராகத்தான் தொடருவார். இதை நான் சொல்லலை, யார் சொல்கிறாங்க தெரியுமா? கோலாகல சீனிவாஸ் அவர்கள் வந்து சொல்கிறார், அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்க, எனக்கு தெரிந்து இன்னும் 50% வாய்ப்புகள் இருக்கிறது. பாஜக தலைமை எந்த ஒரு விஷயத்துக்கும் குழப்பம் அடைந்ததே கிடையாது. ஆனால் அண்ணாமலை விஷயத்தில் ரொம்பவே குழம்பி போய் இருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் நம்முடைய பத்திரிகையாளர் மணி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெளிவாக சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போது பாஜக தமிழ்நாட்டில் கோமாவில் போயிடுச்சு, அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் முடங்கி கிடக்கிறது. அண்ணாமலை அவர்கள் லண்டனில் இருக்கின்ற பொழுது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாஜக இருந்ததோ அன்றைக்கும் பாஜக வழிநடத்தி செல்வதற்கு ஆட்கள் இருந்தாங்க, அன்றைக்கும் திமுக எதிராக போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் லண்டனில் இருந்து ஒரு வார்த்தை சொன்னால் கூட அதை திருவார்த்தையாக ஏற்றுக்கொண்டு தொண்டர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் அண்ணாமலைக்கு இணையாக, அண்ணாமலைக்கு மாற்றாக ஒரு ஆளை போடணும், லண்டனுக்கு போயிருக்கிறார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது அப்பொழுதே பாஜக தலைமைக்கு அண்ணாமலைக்கு இணையான ஆட்கள் கிடைக்கவே இல்லை. லண்டன் போயிருந்த சமயத்தில் பாஜக முடங்கி கிடந்ததும் வளர்ச்சியற்று கிடந்ததும் டெல்லி பாஜக தலைமையானது சிந்தித்திருக்கிறது. இப்போ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தலைமை மாற்றத்தினால கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறாரு. அப்படி ஒதுங்கி நிற்கின்ற பொழுது இனி இருக்கக்கூடிய பெரிய சவாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தொண்டர்களால் எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிறாங்க.
இந்நேரம் தலைமை மாற்றம் மட்டும் இல்லை என்று சொல்லியிருந்தா இந்த வகுப்பு பில் இருக்குல்ல, திருத்த மசோதா, அதை இங்கே தூள் தூளாக்கியிருப்பார் அண்ணாமலை. திமுகவுடைய பொய் பிம்பங்களும் இஸ்லாமியர்களை மிரட்டக்கூடிய அந்த தோணியும் தூள் தூளாக போயிருக்கும், ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். இன்னைக்கு விஜய் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைநகரங்களில் வகுப்பு திருத்த மசோதாவை எதிர்த்து போராட்டம் நடத்த போகிறாங்க. அண்ணாமலை ஆக்டிவாக இருந்திருந்தார்னா நிச்சயமாக இந்த வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக விஜய் அவர்களால் போராடி இருக்க முடியாது. அதற்கான வாய்ப்பே இல்லாமல் ஆக்கியிருப்பார். ஏன்னா அண்ணாமலைக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே இருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் தாறுமாறாக கிழித்திருப்பாங்க. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஆக்டிவாக இல்லாத காரணத்தினால இன்னைக்கு தமிழகத்தில் எவனோ வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு திருத்த மசோதா தொடர்பாக போராட்டம் நடத்துகிறேன், எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கின்ற கருத்துக்கள் எல்லாம் முன்னணிக்கு வருகிறது. ஆனால் வகுப்பு திருத்த மசோதா என்பது எதனால் கொண்டு வரப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய சரத்துக்கள் என்ன, அதனால் என்ன பிரச்சனை என்று சொல்லிட்டு இந்த மசோதா பாஸ் பண்ண அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய வேண்டும் என்று சொல்லிட்டு அண்ணாமலை பிரஸ் மீட் கொடுத்துருப்பாங்க. இந்த மசோதால என்ன இருக்குது என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு பாஜக ஆதரவாளர்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது கிடையாது. பல இடங்கள்ல இஸ்லாமியர்கள் கொண்டாடி கொண்டு தான் இருக்கின்றார்கள். வகுப்பு திருத்த மசோதாவை வரவேற்றிருக்கின்றார்கள். பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள் இஸ்லாமியர்கள். தேர்தல் அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக, சிறுபான்மையை திருப்திப்படுத்துவதற்காக மத அடிப்படைவாதிகள் அதோட வகுப்புல கொள்ளையடித்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுடைய மனசை திருப்திப்படுத்துறதுக்காக இங்க இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இந்த மசோதாவை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயங்கள்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை சந்தித்து புட்டு புட்டு வச்சிருப்பாரு. இந்த வகுப்புல தமிழ்நாட்டில் யாரெல்லாம் எவ்வளோ கோடி கொள்ளடிச்சிருக்காங்கன்ற விஷயத்தை புட்டு புட்டு வச்சிருப்பாரு. ஸோ அண்ணாமலை அவர்கள் ஆக்டிவாக இல்லாத காரணத்தினால இந்த வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக எதிர்ப்பு குரலானது கிளம்பி இருக்கிறது. சட்டமன்றத்தில் தீர்மானத்தோடு முடிந்து போய்விட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயமானது இன்னைக்கு பொதுமக்கள் வரைக்கும் பாஜக எதிராக கொண்டு செல்லுகின்றார்கள் என்றால் இந்த பொய்களை தடுக்கக்கூடிய சக்தி தமிழகத்தில் இல்லை. தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கின்றார். ஆனால் பாஜக தலைமையை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு வகுப்புக்கு எதிராக மிகப்பெரிய பொய்யானது கட்டமைக்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் தேவையில்லாதது. ஸோ அண்ணாமலையுடைய ஆக்டிவ் பாலிடிக்ஸ் ஆனது மாற்றம் வரப்போகுதுன்னு சொன்ன உடனே அப்படியே அடங்கி போய்விட்டது. ஸோ பாஜக தேவையில்லாமல் கொலவி கூண்டில் கை வைக்கிறது. அப்படி ஒரு முடிவை அமித்ஷா அவர்கள் எடுக்கவே மாட்டார். தொடர்ச்சியாக நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மாற்றிட்டாங்கோ. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆளுநராக போக போகிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இடையில நீண்ட நாள் வந்து பாஜகவுக்கு தலைவரே இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எல் முருகன்ஜியை கொண்டு வந்தாங்க. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜக தலைவர் இல்லாமல் ஆளுநராக போனதுக்கு இடையில தலைவரே இல்லாமல் இருந்தால் கூட அன்னைக்கு பாஜக செயல்பட்டது. அன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கின்ற போது எப்படி செயல்பட்டார்களோ அவங்க இல்லாத போதும் அதே மாதிரி செயல்பட்டார்கள். அதனால் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருந்தது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக செயல்பாடுகள் அதிரடியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கும் பாஜக செயல்பாடுகள் இருக்குது. இன்றைக்கும் மும்மொழிக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் வகுப்பு திருத்த மசோதாவுக்கு ஆதரவாக பாஜக பேசிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலைக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். திமுகவுடைய ஊழல்களை தோலுரித்து கொண்டு இருக்கின்றார்கள். பிலால் ஓட்டலில் போய் சோதனை செய்ய தைரியம் இல்லாத உணவுத்துறை அதிகாரிகள் ஏதோ போன் கால் வந்த உடனே திரும்பி போய்விடுகின்றார்கள். ஆடா, உணவுத்துறை அதிகாரி சதீஷ் அவர்களுக்கு உடல்நல குறைவாம்பா, அதெல்லாம் சோதனை செய்யலப்பா, பிலால் ஓட்டலில் திரும்பி போயிட்டாரம்பா என்று செய்தி வருவதும் இன்னைக்கு பாஜகவினர் பதிலடி கொடுக்க முடியாமல் திணறுகின்றார்கள். பிலால் ஓட்டலினுடைய முதன்மையான கிளையில வந்து உணவு கெட்டு போச்சு, 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தா உணவை உண்டு மயக்கமடைந்து விட்டார்கள், வாந்தி வந்தது. ஸோ அந்த கிளைக்கு பூட்டு போட்டாங்க. ஆனால் அடுத்தடுத்த கிளையிலையும் புகார் வருகிறது, அதில் சோதனை செய்ய போகிறாரு. ஆனால் எங்கிருந்தோ ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் கால் ஆனது சோதனைக்கு தடையாக நிற்கிறது. உடல்நல கோளாறு, மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதிகாரி திரும்பி போயிடுறாரு. ஆனால் அதே இந்த சதீஷ் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்பாக தர்பூஸ் பழங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளே வந்து ரசாயனத்தை கலக்கிறாங்க சிகப்பாக இருப்பதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் மீது பழி போட்டார் என்று சொல்லிவிட்டு போராட்டமெல்லாம் நடந்தது கோயம்பேட்டில். ஸோ இன்றைக்கி அதே சதீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தர்பூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, நீங்கள் நல்லா சாப்பிட்லாம்பா, தவறுப்பா, நானே ரேண்டமாக எடுத்து இந்த பழங்களை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி தர்பூஸ் பழங்களில் போய் சோதனை நடத்தக்கூடிய உணவுத்துறை அதிகாரிகள் பிலால் ஓட்டலில் நடக்கக்கூடிய முறைகேடுகளையும் கெட்டுப்போன உணவுகளை கண்டறிந்து மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தையும், ஏப்பா உடல்நிலை சரியில்லையாம்பா, அதனால் அதிகாரி பிலால் ஓட்டலில் போய் சோதனை பண்ணலப்பா, வெளிவந்துட்டார்ப்பா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளவு கட்டுக்கதை, எவ்வளவு அதிகார துஷ்பிரயோகம். அதுலேயும் நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் என்ன முட்டு கொடுக்குறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஹோட்டல்லையும் போய் உணவு கெட்டு போயிருக்கா இல்லையா என்று நாம் என்ன பூந்தா பார்க்க முடியும்? ஒவ்வொரு வீட்லேயும் போய் உணவு நல்லா இருக்கா இல்லையா என்று சொல்லிவிட்டு உணவு அதிகாரி போய் பார்க்கவா முடியும்? அதனால் எங்கேயோ ஒரு ஹோட்டலில் தவறு நடந்து போய்விட்டால் எல்லா ஹோட்டல்லையும் அப்படி தான் இருக்குமா என்ன அப்படின்னு தவறு செய்கின்றவர்களுக்கு ஆதரவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் செயல்படுகின்றார்.
எப்படி நயன்தாராவுக்கு ஆதரவாக களமிறங்கினாங்களோ அதே மாதிரி இர்ஃபான் யூடியூபருக்கு ஆதரவாக களமிறங்கினாங்களோ அதே மாதிரி பிலால் ஹோட்டலுக்கு ஆதரவாகவும் நம்ம உணவுத்துறை அதிகாரிகள் போய் சோதனை செய்கின்ற பொழுது அதற்கு தடை விதிக்கிற மாதிரி வாய் வார்த்தையாக உணவுத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக பேசுகிற மாதிரி நம்ம மா சுப்பிரமணியம் அவர்கள் பேசுகிறார். ஒவ்வொரு ஹோட்டல்லையும் போய்மா சோதனை செய்ய முடியும்? புகார் வந்துச்சு போய் பார்த்தாங்க, அதையே பெருசாக பேசிக்கிறீங்க போங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பிலால் ஹோட்டலானது பல கிளைகள் இருக்கிறது. அந்த பல கிளைகளிலும் எப்படி உணவு இருக்கிறது? ஒரு பிரதான கிளையிலேயே உணவு தரமில்லை என்றால் மற்ற கிளைகளில் எப்படி உணவு சரியாக இருக்கும்? அங்கெல்லாம் சோதனை செய்ய போகிறாரு, ஆனால் ஃபோன் கால் வருது உணவுத்துறை அதிகாரிக்கு, திரும்பி வந்துடுறார். இது பின்புலம் யார் இருக்கிறது? இதையெல்லாம் இன்னாரும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிருப்பார். அதனால் வகுப்பு திருத்த மசோதா பொய்யை அண்ணாமலை போட்டு உடைக்கின்ற தருணத்தில் தலைவர் மாற்றம் என்று சொன்ன பிறகு பாஜக முடங்கி இருக்கிறது. ஸோ இன்னைக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை அண்ணாமலை அனுதினமும் சுட்டி காட்டியிருந்தார், பத்திரிகை முன்பாக வந்து பேசியிருந்தார். ஸோ எல்லா விஷயங்களும் தெரியலனா கூட முக்கியமான விஷயங்கள் மக்களுக்கு தெரிந்து கொண்டிருந்தது. ஸோ இப்படி செயல்பாடற்று பாஜக முடங்கி இருப்பதை மத்திய பாஜக தலைமை கண்டறிந்திருக்கிறது. ஸோ சரியான தருணத்தில் நாம் சரியான முடிவெடுக்கலை, அதனால் அண்ணாமலையை கூப்பிட்றாப்பா, சீக்கிரமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து ஒரு புதிய தலைவரையோ இல்லை அண்ணாமலையோ நியமிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக அண்ணாமலையுடைய தேவையை அண்ணாமலை சொல்கிறாரோ இல்லையோ, அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் அவர்கள் தெளிவாகவே எடுத்து சொல்வார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஒரு வார காலமாக தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்று தெரியும், தொண்டர்கள் எந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று தெரியும். நேற்று நம்முடைய வாட்ஸ்அப்புக்கு கூட பல பேரும் வந்து தீக்குளிக்க போகிறோம் அண்ணாமலையை மாற்றினா, எங்கள் தலைமுறை எங்கள் பையன் தலைமுறை அழிஞ்சு போனால் கூட எங்கள் பேரனுடைய தலைமுறை எந்த விதத்திலும் அழிந்து விடக்கூடாது, திராவிடத்தில் இருந்து தமிழகம் விடுபட வேண்டும், அதுக்கு அண்ணாமலை தான் தகுதியானவர் என்று தொண்டர்கள் எழுச்சியாக ஒரு தலைவருக்கு ஆதரவாக தீக்குளிப்பேன் என்று முன்னாடியே எச்சரிக்கை விடுப்பதனால் தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பையும் நிறைவு செய்ய வேண்டும். அதனால் அண்ணாமலைக்கு இன்னும் கூடுதல் வாய்ப்பு தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து 7ஆம் தேதி போயிட்டு தேர்தலை எடப்பாடியுடன் சேர்ந்தே நான் சந்தித்தாலும் நான் இருந்தால் அது வெற்றியாக மாறும் என்பதை எடுத்து சொல்லுவார். கேசவ விநாயகம் அவர்கள் அண்ணாமலைக்கு எதிரானவர் கிடையாது, கள நிலவரத்தை சொல்லுவாங்க. அதனால் வருகிற 7ஆம் தேதி டெல்லி பறக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மீண்டும் அண்ணாமலை தலைவராக நியமிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவார், உண்மையை எடுத்து சொல்வார். அது வெற்றி பெறுவதற்கான முக்கிய தருணமாக இருக்கும். அந்த வெற்றி வாகையுடன் வந்து அண்ணாமலை திரும்பி வருவார், நல்ல செய்தியை சொல்வார் என்று பாஜக தொண்டர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். டெல்லி விசிட்டானது தமிழகத்தில் மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்கும். பாஜக தொண்டர்கள் மீண்டு எழுவார்கள், திராவிடத்துக்கு எதிராக கொதித்து எழுவார்கள், திராவிட ஆட்சிக்கு மாற்றம் கிடைக்கும். ஸோ திமுக தவிர, திமுக ஆதரவாளர்கள் தவிர அண்ணாமலைக்கு எதிராக யாரும் இப்போது செயல்படுவதாக எனக்கு தெரியல. எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி வாகை சூடுகின்ற தருணம் வந்து விட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க உங்கள் கருத்து? ஏன்னா தமிழகத்தில் ஏகப்பட்ட தவறுகள் நடக்கிறது. அந்த தவறுகளை தட்டி கேட்கின்ற ஆளுமை பாஜகவில் இப்போதைக்கு இல்லை. அப்படியே இருந்தாலும் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறார். நாம் எப்பட்றா அவரை மீறி பேசுறது என்று சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் கொடுப்பது கூட நம்ம அக்கா தமிழிசை போன்றவங்க கூட தயங்குகின்றார்கள். அதனால் இந்த மாதிரி பாஜக முடங்கி கிடப்பது சரி கிடையாது. 7ஆம் தேதியே ஒரு நல்ல செய்தி வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பொறுத்துருங்க. நன்றி நண்பர்களே.